அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம நல்ல சத்தான ராகி ரொட்டியும் அது தொட்டு சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை கட்டி சட்னியும் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்குங்க, ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம். இதில் தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. நீங்கள் இடிக்கல் வச்சுருந்தாலும் இடித்து எடுத்துக்கலாம். இப்போ ராகி ரொட்டி செய்கிறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்குங்க. நான் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இதில் வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கேரட்டு ஃபுல்லாக துருவி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம் இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி மாவோட எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு போட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிக்குங்க. இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு இலையில வச்சு தட்டும்போது ஈஸியாக வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாழை இலை எடுத்துக்குங்க. அதில் எண்ணெய் தடவி வச்சுக்குங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். மேலே வச்சுட்டு கையில் எண்ணெய் தொட்டுக்குங்க. தொட்டுட்டு நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தட்டிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுக்கோங்க. கல் சூடாகட்டும். கல் சூடான உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. தட்டி வச்ச ராகி ரொட்டியை இலையோட தோசைக்கல் மேலே அப்படியே கவுத்து விடுங்க.
இப்போ இலையே எடுத்துருங்க. அப்படியே அடுப்பை மீடியமான தீயில வச்சு வேக வைங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ ராகி ரொட்டி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதேமாரி மீதி உள்ள ராகி ரொட்டியும் சுட்டு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை கெட்டி சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்குங்க. நான் 3 பச்சை மிளகா எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை அரை கப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு ஒரு துண்டு புளி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வெல்லம். இதில் காரம், புளிப்பு, இனிப்போடு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை. சட்னிக்கு தேவையான உப்பு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியான பதத்தில் அரைச்சிக்குங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு கிண்ணத்தில் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இதை கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இதை தாளித்து எடுத்துக்குங்க. தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை இது சேர்த்து தாளித்து எடுத்து வச்சுக்கோங்க. அருமையான டேஸ்ட்டில் ராகி ரொட்டியும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை கெட்டி சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.